இலங்கையில் உள்ள தமிழர் தாயக பகுதிகள் எங்கிலும் கடந்த பன்னிரெண்டாம் தேதியில இருந்து நாளைய தினம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நேரத்துல பலரும் ஒன்று திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினை வந்து உணர்வு பூர்வமாக அனுஷ்டித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த அடிப்படையில யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு அப்படி என்று சொல்லி இந்த தமிழர் மாவட்டங்களிலே வந்து அவ்வளவு தூரத்திற்கு இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வந்து கடைபிடித்துக் கொண்டு வரப்படுகின்றது. இந்த அடிப்படையில நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானையிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சியானது வழங்கப்பட்டிருந்தது. அதாவது தமிழரசு கட்சியினருடைய ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டிருந்தது. இதிலே ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். அதாவது ஒரு பெண்மணி ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். அவர் கலந்து கொண்டவர் யார் என்று சொல்லி சொன்னால் இந்த இறுதி போரிலே அந்த களத்திலே இருந்தவர். அவர் இதில் கலந்து கொண்டது மாத்திரம் இல்லாமல் பல்வேறுபட்ட விடயங்களையும் வந்து தெரிவித்திருக்கின்றார். அவர் என்னென்ன விடயங்களை வந்து தெரிவித்துக் கொண்டார் அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த இறுதி யுத்தத்துல வந்து மக்கள் கொத்து கொத்தாக அப்படியே இறந்து கிடந்த அந்த சமயத்துல கூட இராணுவத்தினர் இறந்து கிடந்த உடல்கள் மீது கிடந்த அந்த நகைகளை திருடினார்கள் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருந்தார். அதாவது அப்படியே அந்த இறுதி போரில வந்து மக்கள் எல்லாரும் கொன்று கொன்று அப்படியே குவியல் குவியல்களாக இருக்கின்ற பொழுது இவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது தாங்கள் வந்து இராணுவத்தினர் அந்த இறந்து கிடந்த உடல்களின் மீது கிடந்த நகைகளை எடுத்து தங்களுடைய ஆடைகளுக்கும் தங்கள் ஆடைகளின் உள்ளும் தங்களுடைய பாதணிகளுக்குள்ளும் வைத்ததை தாங்கள் வந்து கண்ணால் கண்டதாகவும் சொல்லியிருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்த இறுதி கால பகுதிகளில் கூட அந்த மக்களினுடைய உயிரை பிடிக்க வேணும் அப்படி என்று சொல்லி அந்த ஒரு உப்பில்லாத ஒரு இருக்கின்ற ஒரு அரிசியை வச்சு அந்த உப்பில்லாத அந்த கஞ்சியை வந்து அவர்கள் குடித்து தங்களுடைய அந்த பசியை போக்கிக் கொண்டு மீளவுமே அந்த ஓட்டம் அந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கின்றது. இதன் பின்னதாக அந்த பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் திகதிகள்ல எல்லாம் அந்த அரிசிக்கு கூட வழியில்லாத ஒரு நிலைமை அந்த இடத்துல இருந்திருக்கு. இது வந்து அந்த அந்த அம்மையார் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று சொல்லி இல்லை, எங்கள் எல்லாருக்குமே அந்த கடந்த கால வரலாறுகள் எல்லாம் தெரிந்திருக்கும். அப்படி பார்க்கக்குள்ள வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து அந்த நினைவாகத்தான் கொடுக்கப்படுது. அதாவது அந்த ஈழத்தமிழர்கள் வந்து அந்த இறுதி போரிலே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த உப்பில்லா கஞ்சியை வந்து கிடைக்கக்கூடியதுல வந்து சமைத்து சாப்பிட்டு தங்களுடைய உயிரை பிடித்துக் கொள்வதற்காக கடைசி நேரத்துல பயன்படுத்தினதுதான் அந்த கஞ்சி. அதைத்தான் நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி அப்படி என்று சொல்லி இத்தனை வருடங்கள் கடந்தும் அது அப்படியே அது ஒரு ஒரு வார காலம் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரமாகவே பிரகடனப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்படி நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இப்ப இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், அது மாத்திரம் இல்லது காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய உறவுகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே சேர்ந்து இவர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து பரிமாறிக்கொண்டு வருகின்றார்கள். இது மாத்திரம் இல்லாமல் இலங்கை அர இலங்கை தமிழரசு கட்சி, அதா மாதிரி தமிழ் மக்கள் முன்னணி அப்படி என்று சொல்லி எங்களுடைய தமிழ் கட்சிகளும் வந்து இந்த இந்த நிகழ்வுகள்ல ஈடுபட்டு கொண்டு வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. நாளைய தினம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலினுடைய அந்த இறுதி நாள் நாளைய தினம்தான். இது இவ்வாறாக இருக்க அடுத்த ஒரு விடயம், அதாவது உயிரிழந்திருக்கக்கூடிய கொட்டாஞ்சேனை மாணவி டெல்ஷி அம்சிகாவினுடைய வழக்கு விசாரணையானது நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த வழக்கு விசாரணையின் பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத்தான் சுருக்கமாக பார்க்கலாம் அப்படி என்று சொல்லி இருக்கிறேன். அதாவது முதலாவதா நீங்க பாத்தீங்க இதுல என்று சொல்லி சொன்னால் இதுல வந்து ஆஹ் வெறுமனையே அந்த தனியார் வகுப்பு ஆசிரியர் மீது இந்த மாணவியினுடைய விவகாரத்திலே வந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் வெறுமனையே அந்த ஆசிரியர் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது என்கின்ற மாதிரியாக கூறப்படுகிறது. காரணம் வந்து அந்த தனியார் கல்வி நிலையத்திலே கல்வி பயின்ற இருபது மாணவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அந்த வாக்குமூலங்களிலே அந்த ஆசிரியருக்கு எதிராக மாணவர்கள் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தனியே அந்த ஆசிரியர் மீதான குற்றங்களை சுமத்துவது தவறு என்கின்ற மாதிரியாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு விடயம். அடுத்ததாக உயிரிழந்திருக்கக்கூடிய டில்ஷி அம்சிகாவினுடைய தாயார் வந்து சில வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார். அதற்கு முன்னதாக இவர்கள் வசிக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தலைவர் பல்வேறுபட்ட விடயங்களை தன்னுடைய வாக்குமூலத்திலே தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த மரணம் தொடர்பில் பல்வேறுபட்டவர்களிடமிருந்து அந்த வாக்குமூலங்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த நிலையில வந்து இந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தலைவரிடமும் அந்த வாக்குமூலம் பெறப்பட்டது. அவர் வந்து சொன்ன விடயங்கள் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால் அவர் சொன்ன விடயங்களை சுருக்கமாக நான் சொல்லுறேன். டில்ஷி அம்சிகா வந்து மாடியிலிருந்து கீழே குதித்த பொழுது தான் ஒரு உளவு இயந்திரத்தை வந்து பழுது பார்த்து கொண்டிருந்ததாகவும் அப்பொழுதுதான் ஒரு சத்தம் ஒன்று கேட்டதாகவும் தான் ஓடி சென்று பார்த்ததாகவும் அதன் பின்னதாக அந்த அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் வந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இது மாத்திரமில்லாமல் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய காவலாளி ஒருவர் தலைவரிடம் சில விடயங்களை சொன்னாராம். அதாவது இறப்பதற்கு ஒரு நான்கு தினங்களுக்கு முதலில் இந்த டில்ஷி அம்சிகா வந்து தன்னிடம் வந்து நண்பர் ஒருவருக்கு வந்து தொலைபேசி அழை தன் நண்பர் ஒருவருக்கு அழைப்பு எடுக்க வேண்டும், தொலைபேசியை தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார். ஆனால் அதற்கு காவலாளி வந்து தொலைபேசியை தர முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். இதனை வந்து அவர் தலைவரிடமும் சொல்லியிருக்கிறார். இவ்வாறாக அந்த பெண் வந்து தொலைபேசியை கேட்டார், நான் கொடுக்கவில்லை அப்படி என்று சொல்லி இது ஒரு விடயமாக சொல்லப்படுகின்றது.
அதைவிட அவர் இறப்பதற்கு ஒரு நான்கு தினங்களுக்கு முன்னதாக மேலே அவர்களினுடைய வீட்டிலே அம்மா கதவை திறவுங்கள், அம்மா கதவை திறவுங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு நான்கு ஐந்து முறை சத்தம் கேட்டதாக காவலாளி தன்னிடம் தெரிவித்ததாகவும் அந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார்.
அது மாத்திரம் இல்லாமல் இவர் வந்து அந்த மாடியிலிருந்து குதித்ததற்கு பிற்பாடு வந்து இவர்கள் வந்து மேல் மேலே சென்று பார்த்திருக்கின்ற பொழுது அங்கே ஒரு மேசை ஒன்று இருந்திருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் இவர் தற்கொலையை செய்து கொள்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முதலில் அங்கு ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்ததாகவும் அதனை பலர் அந்த குடியிருப்பில் வசிக்கக்கூடிய பலர் பார்த்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது மாத்திரமில்லாமல் இவர் வந்து அந்த இறந்து அந்த அதாவது அந்த மாடியில் இருந்து கீழே குதித்த பொழுது அவருடைய பெற்றோர்கள் வந்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் அவர் சொல்லி இருந்தார். ஆனால் ஏதோ ஒரு விதமான குழப்பத்தில் அவர் இருந்திருக்கின்றார் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் பின்னணியில் வந்து அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்கின்ற பொழுது இவர் வந்து அந்த இதற்கு முன்னதாக இருந்து அந்த பாடசாலையிலே வந்து அந்த பாடசாலையிலே கணித பாட ஆசிரியராக இருந்தவரினால் துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாக அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆக இதனுடைய வழக்கு விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் மேலதிக சாட்சியங்கள் பெறப்பட்டதன் பின்னர் தான் இதன் முடிவுகள் எப்படியாக இருக்கும் என்பது தொடர்பாக தெரிந்து கொள்ள முடியும். இது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தரப்பினர் இதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அடுத்ததாக ஆனையிறவு உப்பளத்திலே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் தொடர்ச்சியான முறையில் தங்களுடைய போராட்டத்திலே வந்து நேற்றைய தினம் கூட முன்னெடுத்திருந்தார்கள். இந்த போராட்டத்திலே தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட போவதாக சொல்லியிருந்தார்கள். இதற்கு அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்து அதனுடைய பெயர் வந்து ஆனையிறவு உப்பு என்று சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்படும் என்று சொல்லி ஆளும் கட்சியினர்கள் வந்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த உப்பினுடைய பெயர் வந்து ரஜலுணு என்கின்ற பெயரிலே தான் இப்பொழுது பொதியிட்டு வரப்பட்டிருக்கின்றது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இவர்களினுடைய அந்த அவர்கள் சொன்ன விடயங்கள் எல்லாம் வெறும் ஏமாற்று வேலையா என்கின்ற மாதிரியாகவும் பல்வேறுபட்ட தரப்பினர்களும் இப்போது பல்வேறுபட்ட விசனங்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. இது மாத்திரம் இல்லாமல் கனடாவில் தற்பொழுது அமைய பெற்றிருக்கும் அந்த நினைவு தூபிக்கு எதிர்ப்பா நினைவு தூபிக்கு எதிராக இலங்கையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர் பல்வேறுபட்ட தரப்பினர்கள் இப்பொழுது வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதாவது நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், அதே மாதிரியாக அனுர அரசு சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த தூபி தொடர்பாக அவர்கள் பல்வேறுபட்ட எதிர்ப்பை வந்து தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப இதன் பின்னணியில் இவர்களினுடைய குற்று குட்டுகள் எல்லாம் வெளியில வந்துடும் என்று சொல்லித்தான் இவர்கள் பயப்படுகின்றார்கள். அப்ப ஏதோ இவர்கள் பின்னணியில வந்து இந்த ஈழத்தமிழர்களுடைய படுகொலைகளுக்கு பின்னால வந்து இவர்கள் கட்டாயமாக இருந்திருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி இவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி இப்பொழுது சமூக ஆர்வலர்கள் பரவலாக பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆக இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதை விட நாளைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுடைய இறுதி வாரங்கள் உண்மையிலேயே அந்த இறுதி யுத்தத்திலே தங்களுடைய உயிர்களை இழந்த அத்தனை மாவீரர்களுக்கும் அத்தனை மக்களுக்காகவும் நாங்கள் அஞ்சலி செலுத்த வேண்டியது உண்மையிலேயே எங்களுடைய தமிழர்களாக எங்களுடைய ஒரு தார்மீக கடமையாக கூட அது இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்காக நிச்சயமாக நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி உறவுகளை.